இப்போ லாஸ்ட் வீடியோல நம்ம இந்த திருமண பொருத்தம் அப்படின்றத பத்தி ஒரு ஷார்ட் இன்ட்ரோடக்ஷன் பார்த்தோம். திருமண பொருத்தம் எதற்காக, பாரம்பரிய முறைக்கும் நம்ம சாரஜோதிட முறைக்கும் இருக்கக்கூடிய வேறுபாடுகள் என்னென்ன, நம்ம சாரஜோதிட முறையில திருமண பொருத்தம் அப்படின்றத எப்படி பார்க்குறோம், எதெல்லாம் முக்கியமான காரணிகள், ஏன் அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறோம், ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாத்தையும் போன வீடியோல பார்த்தோம். ஸோ இப்போ இந்த வீடியோல இந்த திருமண பொருத்தம் அப்படின்றதுக்கான ஒரு பத்து ரூல்ஸ் டீட்டெயிலா ஒவ்வொரு ரூலா எக்ஸ்பிளைன் பண்ணி பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ இந்த ஸ்லைடை பாருங்க, ரூல் நம்பர் ஒன் அப்படின்னு கொடுத்துருக்கேன். இதுல பாத்தீங்கன்னா ஜாதகத்தில் எந்த கிரகம் நட்சத்திர அதிபதி, அதாவது ஸ்டார் லார்ட் மற்றும் உப நட்சத்திர அதிபதி சப்லார்ட் மூலம் நாலு ஆறு எட்டு பன்னெண்டு அப்படின்ற பாவங்களோட தொடர்பு கொள்கிறதோ, மேற்கண்ட கிரகங்கள், அதாவது தொடர்பு கொண்ட கிரகங்கள் வாழ்க்கை துணையின் லக்ன உப நட்சத்திரமாக இருக்கக்கூடாது. அதாவது என்ன சொல்றது அப்படின்னா, எந்த கிரகங்கள், அதாவது ஒரு கிரகம் அப்படின்றது தான் நின்ற நட்சத்திர உப நட்சத்திரம் வழியாக தான் பெறக்கூடிய தொடர்புகளை நம்ம வலுவான தொடர்புகள்னு சொல்றோம். சோ அதை தான் சொல்லியிருக்காங்க. ஒரு கிரகமானது ஒரு ரெட்டப்பட பாவங்களை நாலு ஆறு எட்டு பன்னெண்டு இந்த மாதிரியான பாவங்களை தொடர்பு கொள்ளும் போது அந்த கிரகம் பொருத்தம் பார்க்கக்கூடிய அடுத்து வரன் இருக்கு இல்லையா, அந்த ஜாதகருக்கு சப்லாடா வந்துடக்கூடாது. அதாவது ஒரு கிரகம் தான் நின்ற நட்சத்திர உபநட்சத்திரம் வழியாக பெறக்கூடிய தொடர்புகள் நாலு ஆறு எட்டு பன்னெண்டாக இருப்பின் அந்த கிரகம், உதாரணத்துக்கு இப்ப கேதுன்னு எடுத்துக்கோங்களேன், கேது தன்னோட நட்சத்திர உபநட்சத்திரம் வழியாக நாலு ஆறு எட்டு பன்னெண்டு தொடர்பு கொள்றது. அப்ப அந்த கேதுன்ற கிரகம் ஆப்போசிட் பார்ட்டி, அதாவது பார்ட்னர் அப்படின்ற அவரோட ஜாதகத்துல லக்ன சப்லாடா வரக்கூடாது அப்படின்றது விதி. அதே மாதிரி திருமண நேரத்தில் அந்த கிரகங்களின் தசை நடந்து கொண்டிருக்க கூடாது. திருமண நேரத்தில் அந்த கிரகங்களின் தசை நடந்து கொண்டிருக்க கூடாது. அப்போ இந்த நாலு ஆறு எட்டு பன்னெண்டு நாலு ஆறு எட்டு பன்னெண்டு தொடர்பு கொண்ட அந்த கிரகத்தின் தசை திருமண காலத்தின் போது இருக்கக்கூடாது, நடந்துட்டு இருக்கக்கூடாது. அதாவது இது இன்னொரு தடவை எக்ஸ்பிளைன் பண்றேன், நல்லா கேளுங்க. ஜாதகத்தில் எந்த கிரகம் ஸ்டார் லார்ட் மற்றும் சப்லார்ட் மூலம் நாலு ஆறு எட்டு பன்னெண்டு பாவங்களுடன் தொடர்பு கொள்கிறதோ மேற்கண்ட கிரகங்கள் வாழ்க்கை துணையின் லக்ன உபநட்சத்திரமாக இருக்கக்கூடாது. மேலும் திருமண நேரத்தில் அந்த கிரகங்கள் தசை நடந்து கொண்டிருக்க கூடாது. சோ இப்போ ஒரு கிரகம், ஒரு ஜாதகரோட இதுல ஒரு கிரகம் நாலு ஆறு எட்டு பன்னெண்டு தொடர்பு கொண்டுருச்சு அப்படின்னா அந்த கிரகம் பார்ட்னரோட ஜாதகத்துல லக்னத்தோட சப்லாடா வரக்கூடாது. இதுதான் ரூல். சோ அந்த மாதிரி லக்ன சப்லாடா சப்போஸ் வந்துருச்சு அப்படின்னா அந்த திருமண காலத்துல திருமண காலத்துல அந்த நடந்துட்டு இருக்கக்கூடிய பீரியட்ல தசையோ புத்தியோ நடத்திட்டு இருக்க கூடாது. நாலு ஆறு எட்டு பன்னெண்டு தொடர்பு உள்ள கிரகம் தசையோ புத்தியோ நடந்த அதுல சிக்கல்கள் உண்டாகும். ஏன் இதை சொல்றாங்க அப்படின்னா, நாலு ஆறு எட்டு பன்னெண்டு அப்படி நாலு எட்டு பன்னெண்டு அப்படின்றதே ஒரு நெகட்டிவிட்டி உள்ள ஃபேமிலி அப்படின்னு தெரியும். ஒன்னு அஞ்சு ஒன்பது, ரெண்டு ஆறு பத்து, ஆஹ் மூணு ஏழு பதினொன்னு, நாலு ஆறு நாலு எட்டு பன்னெண்டு அப்படின்னு சொல்லி படிச்சிருப்பீங்க. ஒன்னு அஞ்சு ஒன்பதுன்றது தர்ம திரிகோணம், ரெண்டு ஆறு பத்துன்றது கர்ம திரிகோணம், மூணு ஏழு பதினொன்னு காம திரிகோணம், நாலு எட்டு பன்னெண்டு மோட்ச திரிகோணம். ஸோ அந்த மோட்ச திரிகோணம்ன்ற போது நாலு எட்டு பன்னெண்டுன்றது ஒரு தீங்கை விளைவிக்கக்கூடிய ஒரு குடும்பமாக அமைகிறது. அப்ப எட்டு பன்னெண்டுன்றது வீரியம், நாலுன்றது ஒரு முப்பது பர்சன்ட் லக்னத்துக்கு சப்போர்ட் பண்றது அப்படின்றதுனால நாலு கூட பரவாயில்ல அப்படின்னு வச்சுக்கலாம். இந்த திருமணம் அப்படின்றத பொறுத்தவரை ஏழாம் பாவம் ஏன் ஆற சொல்றோம் அப்படின்னா ஏழுக்கு பன்னெண்டாம் பாவமா வந்துடுது. அப்ப ஏழுக்கு பன்னெண்டாம் பாவமா வரக்கூடிய ஆறுன்றது ஏழு அடிச்சு காலி பண்ணிடும். அப்படிங்கும்போது ஆறு எட்டு பன்னெண்டு தொடர்பு அப்படின்னாலே ஜீரோ அப்படின்னு எடுத்துக்கலாம். அங்க திருமணம் அப்படின்றது ஜீரோ. அதனாலதான் இந்த திருமணம்ன்ற விஷயத்துல இந்த ஆறு எட்டு பன்னெண்டு தொடரவே கூடாது. அதனாலதான் ஒரு கிரகமானது தான் நின்ற நட்சத்திர உபநட்சத்திர வழியாக ஆறு எட்டு பன்னெண்டு தொடர்பு கொண்டுருச்சு அப்படின்னா அந்த கிரகம் எதிர்பாளருடைய, அதாவது ஆஹ் பார்ட்னருடைய லக்ன சப்ளாடா வரக்கூடாது. அதுவும் இல்லாம தசையோ புத்தியோ அந்த திருமண காலத்துல நடத்தின்னு இருக்க கூடாது. ஸோ இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் ஸ்லைடு ஒன்று பாருங்க, அதுக்கு அடுத்து போடுறேன். இந்த ஸ்லைடை பார்த்தீங்கன்னா தெரியும். இதுல ஹைலைட் பண்ணி கொடுத்துருக்கேன் பாத்தீங்க, கிரக தொடர்பு. இது வந்து ஒரு சாம்பிள் ஜாதகம். இதை ரெண்டு ஜாதகம் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கோங்க. லெஃப்ட் சைட்ல இருக்கிறது பிரைடுன்னு எடுத்துக்கலாம், இல்ல குரூம் எடுத்துக்கலாம், ஏதோ ஒண்ணு உங்களுக்கு சௌரியம். இந்த மாதிரி ஒரு ஜாதகம் அப்படின்ட்டு ஒரு ஜாதகம், ஜாதகம் ஒன் டூ அப்படின்னு எடுத்துக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா சப்போஸ் இதுல ஒரு ஹைலைட் பண்ணி காட்டிருக்கேன் பாத்தீங்கன்னா, இந்த குரு அப்படின்ற கிரகம் பாத்தீங்கன்னா எட்டு பன்னெண்டு தொடர்பு இருக்கு. ஸோ அப்ப அதே மாதிரி இது அடுத்த இவரோட ஜாதகத்தை பாத்தீங்கன்னா அந்த குருன்றவர் வந்து லக்னத்துக்கு சப்ளாடா வந்திருக்காரு, புரியுறதா? சோ அப்ப இந்த மாதிரி கூடாது லக்னத்துக்கு. இப்ப குரு கெட்டு போயிருக்கு ஒரு ஜாதகத்துல, அந்த கெட்டு போன சப்ளாட் அந்த கிரகமானது லக்னத்துக்கு சப்ளாடா வரக்கூடாது. சோ இதுதான் சொல்றோம். சோ அப்போ லக்னத்துக்கு சப்ளாடா வந்துருச்சு அப்படி. சோ இந்த மாதிரி வந்துருச்சுன்னா என்ன ஆகும், ஒரு நெகட்டிவிட்டி எஃபெக்டை கொடுக்கும். அப்ப இந்த ஜாதகர் குரு கெட்டு போயிருக்கு அப்படிங்கும்போது அந்த குரு அவருடைய அவருடைய ஜாதகத்துல வேலை செய்யும் போது ஆக்டிவ் ஆகும்போது ஒரு நெகட்டிவிட்டி, ஒரு மால்ஃபிக் எஃபெக்டை கொடுக்கும். அதனாலதான் இந்த மாதிரி கெட்டு போன கிரகங்கள் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றோம். அடுத்த ரூல் நம்பர் பாருங்க, ரூல் நம்பர் டூ, விதி எண் ரெண்டுன்னு கொடுத்துருக்கேன். வாழ்க்கை துணையின் ஏழாம் பாவம் மற்றும் திருமண காரகம், திருமண கிரக திருமண காரக கிரகம் சுக்கிரன் அல்லது செவ்வாய், ஆணுக்கு சுக்கிரன் பெண்ணுக்கு செவ்வாய் ஆகியவை நாலாறு எட்டு பன்னெண்டு பாவங்களுடன் தொடர்பு கொள்ளக்கூடாது. மேலும் திருமண காலத்தில் திருமணத்திற்கு பின் பத்து ஆண்டுகள் வரை வாழ்க்கை துணையின் தசா புத்தி கிரகங்கள் ஆறு எட்டு பன்னெண்டு பாவங்களும் தொடர்பு கொள்ளக்கூடாது. என்ன சொல்றதுன்னா, ஒரு இதேதான் இப்ப நம்ம பார்த்ததுதான். ஒரு ஏழாம் பாவம் மற்றும் திருமண கிரக காரகம். ஒரு ஜாதகருடைய ஏழாம் பாவத்தோடைய சப்ளாடு, ஏழாம் பாவத்தோடைய கிரகம். அப்போ அந்த ஏழாம் பாவம் வந்து எப்படி இருக்கக்கூடாது? தான் நின்ற நட்சத்திர உப நட்சத்திரம் வழியாக ஆறு எட்டு பன்னெண்டை தொடர்பு கொள்ளக்கூடாது. நாலு ஆறு எட்டு பன்னெண்டு, நாலுன்றது ஒரு முப்பது பர்சன்ட் ஜாதகருக்கு சப்போர்ட் பண்ணும் அப்படின்றதுனால அதை இது பண்ண பரவாயில்லன்ற மாதிரி எடுத்துக்கூடாது. நாலு எட்டு பன்னெண்டு ஓகே, வர வழி இல்லை அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். ஓ, இது மித்ததுக்கு இது தேவையில்லை அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ அப்போ இந்த ஏழாம் பாவம் ஒரு கலத்திர பாவம் அப்படின்றது எப்படி இருக்கணும்னா கிளீனா இருக்கணும், ஒரு அகம் சார்ந்த தொடர்புல இருக்கணும் அப்படின்றது rule rule number two. So இந்த ஏழாம் பாவம் அப்படின்றது ஆறு எட்டு பன்னெண்டு நாலு ஆறு எட்டு பன்னெண்டு தொடர்பு கொண்டு இருந்ததுன்னா அங்க அவருக்கு கலத்திர ஸ்தானம் கெட்டு போச்சு. அதே மாதிரி கிரக கொடுப்பேன் நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா போன வீடியோல, மூன்று அடித்தளங்கள் அப்படின்றது, மூன்று அடித்தளங்கள்ல இது வந்துடும். அப்படிங்கும்போது அந்த மூன்று முக்கியமான அடித்தளங்கள்ன்றது ஏழாம் பாவம் பிரதானம் இல்லையா? ஸோ அப்போ கிரகத்துக்குரிய காரகம் இந்த திருமணம் அப்படின்ற விஷயத்துக்கான கிரகம் யாது? சுக்கிரன் செவ்வாய். அப்ப பொண்ணோட ஜாதகத்துல செவ்வாய் வலுவா இருக்கணும், ஆணோட ஜாதகத்துல சுக்கிரன் வலுவா இருக்கணும். ஆணுக்கு சுக்கிரன், பெண்ணுக்கு செவ்வாய், அந்த மாதிரி பார்த்தா போதும். ஸோ இப்போ ஆணோட ஜாதகம்னு எடுத்துட்டீங்கன்னா சுக்கிரன் வலுவா ஆறு எட்டு ப நாலு ஆறு எட்டு பன்னெண்டு தொடர்பு இருந்தது அப்படின்னா அதுல பிரச்சனை இருக்கு, திருமணம் அப்படின்றது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அது மாதிரி தடைகள் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும். அதுதான் இங்க கொடுத்துருக்கு. உங்களுக்கு வாழ்க்கை துணையின் ஏழாம் பாவம் மற்றும் திருமண காரக கிரகம் சுக்கிரன் அல்லது செவ்வாய் ஆகியவை நாலாறு எட்டு பன்னெண்டு பாவங்களும் தொடர்பு கொள்ளக்கூடாது. மேலும் திருமண காலத்திலும் திருமணத்திற்கு பின் பத்து ஆண்டுகள் கொடுத்துருக்கு. பத்து ஆண்டுகள் அட்லீஸ்ட் ஏழு ஆண்டுகள் இருந்தா கூட போதும். பத்து ஆண்டுகள் இல்லைனாலும் அட்லீஸ்ட் ஒரு ஏழு வருஷம். ஏன் இதை சொல்றோம் ஏழு வருஷம் அப்படின்னா, ஒரு மேரேஜ் லைஃப் அப்படின்றது அடுத்து ஒரு ஏழு வருஷம் சண்டை சச்சரவு இல்லாம ஒரு சந்தோஷமா லீடு ஆயிடுச்சு அப்படின்னாலே அங்க டிவோர்ஸ்ன்ற வார்த்தைக்கு அங்க இடம் இருக்காது. ஒரு ஏழு வருஷம் ஹாப்பியா ஒருத்தங்க லைஃப வாழ்ந்துட்டாங்கன்னாலே அதுக்கப்புறம் அங்க Divorce அப்படின்றதுக்கு வழியே இருக்காது. அந்த அந்த எண்ணங்கள் சீரா ஒத்து போயிடும், சரி போ அப்படின்ற மாதிரி. சோ அதனாலதான் அந்த ஏழு வருஷங்கள் அதுக்குள்ள ஏதாவது கிரகங்கள் குழப்படி செஞ்சு ஒரு வாழ்க்கையை துண்டித்தல் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சுன்னா தான் கஷ்டம்.
எதுக்காக இந்த நாலு ஆறு எட்டு பன்னெண்டு பாவங்களை தொடர்பு கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்கிறோன்னா, இந்த நாலு ஆறு எட்டு அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு மற்றவருடைய, அதாவது இன்னொருத்தரோட இணைந்து செல்லக்கூடிய அமைப்பை கொடுக்காது ஜாதகருக்கு. அதாவது இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு லைஃப் பார்ட்னர் அப்படின்னு சொல்லும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகக்கூடிய அந்த தன்மையில் இருந்தால் தான் லைஃப்பை லீட் பண்ணி போக முடியும். இந்த நாலு ஆறு எட்டு தொடர்பு இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ சுக்கிரனோ இல்லை செவ்வாயோ இல்லை இந்த ஏழாம் பாவமோ இந்த நாலு ஆறு எட்டு தொடர்புல இருந்ததுன்னா விட்டு கொடுத்து போக மாட்டாங்க. ஒருத்தர் ஒருத்தர் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஸோ அப்போ எதிர்பாளரோட சண்டை போட்டுட்டே இருக்கக்கூடிய தன்மையை கொடுக்கும். அதுதான் இந்த நாலு ஆறு எட்டு பாவங்களோட ஒரு செயல்கள். அதனால தான் அதை தொடக்கூடாது, அது அந்த எட்டாம் பாவத்தோட லிங்க் ஆகக்கூடாது, ஆறு எட்டுன்றதோடலாம் லிங்க் ஆகக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு காரணம் வந்து இதுதான். எப்போவுமே இந்த ஒரு உணர்ச்சி வசப்படக்கூடிய தன்மையிலே வச்சுருக்கும். உணர்ச்சி வசம்னா ஒரு ஷார்ட் டெம்பராக கோவப்பட்டுட்டே இருக்கிறது, எப்பவுமே ஒரு மனைவியோடையோ இல்லை கணவரோடையோ யாரோ ஒருத்தர் மாறி மாறி சண்டை போட்டுட்டே இருந்தால், கோவத்திலே இருந்தால் என்ன ஆகும்? லைஃப் நல்லா இருக்குமா? லைஃப் நிம்மதி இருக்காது அங்கே. அப்போ இந்த கோவம் வார்த்தைகள் முட்டும் கடைசியில் பிரச்சனையாகி பிரிஞ்சிருவாங்க. ஸோ இதுதான் இந்த நாலாறு எட்டு தொடர்பு இருந்தால் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய. வாய்ப்புன்னு கிடையாது, அந்த மாதிரி பிரச்சனை தான் வரும். அதுவும் இல்லாமல் ஒரு இந்த ஒரு லைஃப்பில் ஒரு வாழ்க்கை அப்படின்றதுல ஒரு சலிப்பு தட்டி போயிடும், ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்காது, ஒரு அந்யோன்யம் இருக்காது. இப்போ கணவன் மனைவியை பார்த்தாலோ மனைவி கணவனை பார்த்தாலோ ஒரு பிரியம் அப்படின்றது, காதல் அப்படின்றது இருந்தால் தான் அதோட அந்த அந்த அதுக்கப்புறம் நடக்கக்கூடிய விஷயங்களுக்கெல்லாம் சரியாக இருக்கும் இல்லையா? ஸோ அப்போ ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தரை பார்க்கும்போது எரிச்சல் வந்ததுன்னா என்னாகும்? அதில் போர் அடிச்சு போயிடும், ஒரு சலிப்புத்தன்மை இருக்காது, ஒரு ஒரு மாதிரியான சூழல்கள் கிரியேட் ஆகும் இல்லையா? ஸோ அப்படி இருந்தால் லைஃப் வந்து நல்லா கொண்டு போக முடியாது. இதுதான் இந்த நாலு ஆறு எட்டு பன்னெண்டோட வேலை அப்படின்றது. பொதுவாக ஒரு லைஃப் பார்ட்னர் இன்னொரு லைஃப் பார்ட்னருக்கு இந்த எட்டு பன்னெண்டு தொடர்பு இருந்தாலே அந்த வாழ்க்கை, திருமண வாழ்க்கை அப்படின்றது ஒரு சிறப்பாக இருக்காது, ஒரு மாதிரி ஸ்மூத்தாக போகிறதுக்கான அமைப்பு அங்கே இருக்காது. அதுவும் இல்லாமல் சுக்கிரன் ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் ரெண்டு ஜாதகத்துலையும் ஆணோ பெண்ணோ எந்த ஜாதகத்துலையா இருந்தாலும் சுக்கிரன்றது சந்தோஷம், அந்த மகிழ்ச்சின்றதுக்கு சுக்கிரன் தான் பிரதான காரகர். அப்போ அந்த சகி ம மகிழ்ச்சி இந்த சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியவர் சுக்கிரன் வந்து ஒரு நல்ல விதமாக இருந்தால் தான் அது ரிலேட்டடான அந்த வாழ்க்கையில் ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அந்த மாதிரியான விஷயங்கள். சுக்கிரன் வந்து இப்போ எட்டு பன்னெண்டு தொடர்பு இருந்தால் என்ன ஆகும்? அந்த மகிழ்ச்சி கிடைக்காம போயிடும், அந்த சந்தோஷத்தை கொடுக்க மாட்டார். ஸோ அப்போது அதுவும் மால்ஃபிக்காக இருந்தால் ப்ராப்ளம் தான். அதனால தான் இந்த கிரகக்காரகமும் சரி இந்த பாவகாரகமும் சரி ரெண்டுமே இந்த எட்டு பன்னெண்டு பாவங்களோட சம்பந்தப்படாமல் இருக்கிறது தான் ரொம்ப சிறப்பான அமைப்பு.
திருமணத்திற்கு பின் பத்து ஆண்டுகள் வரை வாழ்க்கை துணையின் தசாபுத்தி கிரகங்கள் ஆறு எட்டு பன்னெண்டு என்ன பண்ணக்கூடாது? பத்து ஆண்டுகள் அந்த தசாபுத்தியோட கிரகங்கள் என்ன தசாபுத்தி நடத்துறதோ அதெல்லாம் ஆறு எட்டு பன்னெண்டு பாவங்களை தொடர்பு கொள்ளாம கிளீனா இருக்கணும் அப்படின்றது தான், வேற ஒன்றும் இல்லை. ஆறு எட்டு பன்னெண்டு தொட்டாலே வாழ்க்கைக்குள்ள பிரச்சனைகளை கொண்டு வந்துடும். அதனாலதான் முக்கியமா ஆறு எட்டு பன்னெண்டு தொடாம இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.